எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபத்துக்கான ஒரு ஸ்பெஷல் appam தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஈஸியானது கூட. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கோம், எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சின்னு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாமான்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறதுமே சொல்லிடுறேன். 1 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு, வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கணும், அதனால ஏலக்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காயும் இந்த ஏலக்காயும் சேர்ந்து மிக்சியில் நல்லா வந்து ஃபைனாக ஓட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் சில பேர் வந்து பல்லு பல்லாக நறுக்கி போடுவா, அந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை பூவாக திருகி போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காயும் தேங்காயும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வச்சுருக்கேன். 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் அரிசி மாவுக்கு ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் வந்து எங்களுக்கு வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு கூடுதல் ஸ்வீட் தேவை அப்படின்னா நீங்கள் 3/4 கப் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா பழுத்த வாழைப்பழமாக நீங்கள் எந்த மாதிரியான பழம் எடுத்துனாலும் பெருசாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பழத்தை வந்து இதே மாதிரி ஒரு 2 பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து இந்த தேங்காய் ஏலக்காயெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா அந்த மிக்சி ஜார்லேயே வந்து 2 பழத்தை போட்டு நல்லா ஓட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஓட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு இதை சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெல்லத்தை வந்து நம்ம தண்ணி விட்டு கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த தேங்காயும் ஏலக்காயும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த கப்பாலே 1 கப் அளவுக்கு விட்டுருக்கேன். இதை அடுப்பில் வச்சு நம்ம வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில வந்து நார்மல் வாட்டர்ல அப்படியே போட்டு வைப்பா. போட்டால் கொஞ்சம் கரையிறதுக்கு ஆனால் அது டைம் எடுக்கும். நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வச்சு கரைச்சிட்டோம் அப்படின்னா பாகெல்லாம் வர வேண்டாம், ஜஸ்ட் வந்து கரைஞ்சா போதும். இந்த மாதிரி கரைச்சிட்டோம் அப்படின்னா லேசாக கரைஞ்சிடுதுன்னா அப்படியே வடிகட்டிக்கலாம் பாத்திரத்தில். இது கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி கோதுமை மாவுலாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதை நம்ம வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் வந்து பார்த்து வந்து கரண்டியில் பொறுமையாக பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம், நார்மல் வாட்டர் வந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபுல்லாக விட்டுக்கலாம்.
மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதில் வந்து வடிகட்டிக்கணுங்கிறோம். இதை வந்து நல்லா சேர்த்துக்கலாம். இதோடு வந்து நம்ம நார்மல் வாட்டரையும் சேர்த்து விட்டு நல்லா வந்து ஒரு விஸ்கு வச்சு கூட கலந்துக்கலாம். இப்போ நார்மல் வாட்ரு ரொம்ப ஓட ஓட விட்டுறாதீங்க. ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ இதோட வந்து இந்த வாழைப்பழத்தையும் இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மணிமணியாக கட்டி கட்டியாக இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபைனாக வந்து கலந்துடணும். கொஞ்சம் சூடு ஆறிடுத்து அப்படின்னா நம்ம கையால் கூட கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தி விடாமல் பார்த்து பக்குவமாக நம்ம வந்து கலக்கணும். இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி, அதாவது விட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்கு வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். சில பேர் வந்து நெய்யிலே கூட பொரிப்பா. உங்களுக்கு ஓகே அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் வந்து இதில் வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டோம் அப்படின்னாலே அது நெய்யில் பண்ணின மாதிரி ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி விடும்போது கரண்டிலையும் நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். நெய் வாசனையாகவும் இருக்கும், கரண்டிலையும் ரொம்ப ஜாஸ்தி ஒட்டிக்காமல் நல்லா வரும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து காஞ்செடுத்து நம்ம வந்து இப்போ விட்டுக்கலாம். நம்ம வந்து ஒன்று ஒன்றா கூட விட்டுக்கலாம். பெரிய கடாயாக இருந்ததுன்னா 2 3 அப்படி கூட விடலாம். அதாவது ஒன்று விட்டுட்டு கொஞ்சம் அது மேலே வந்ததுக்கப்புறம் தான் இன்னொன்று விடணும். அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி எடுத்துனா பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். உங்களுக்கு எண்ணெயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குழிப்பணியார கல்லில் கூட பண்ணலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். எண்ணெயில் விடுறது வந்து கொஞ்சம் ஷேப் வந்து வேறு மாதிரி இருக்கும். எண்ணெயில் விட்டு பண்ணினோம் அப்படின்னா ஒரு 4 நாள் ஆனால் கூட 4-5 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும் வெளியில் இருந்தாலே. குழிப்பணியார கல்லில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி பண்ணினோம் அப்படின்னா நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு வரைக்கும் தான் இருக்கும். ஒரு நாள் தான் இருக்கும், 1.5 நாள் தான் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு மாதிரி அந்த டேஸ்ட் வந்து மாறி போய் வேறு மாதிரி ஆகிடும், வீணாக போகிற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் வந்து எண்ணெயில் விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவை அப்படின்னு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே 2 பக்கமும் வேக வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழம் சேர்த்துருக்கறனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதே மாதிரி இன்னும் ஒன்று நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி எடுத்துனா அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிடலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும்.
ஃபுல்லாக வெந்து இந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பொறுமையாக அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ நகர ஆரம்பிச்சிடுது இல்லையா, இப்போ இந்த பக்கம் திருப்பிக்கலாம். மேலே இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த பக்கமும் நமக்கு வந்து நல்லா கலராக வெந்துடும். இப்போ இதுவும் அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது பாருங்கள், நன்னாவே வெந்துடுது. இப்போ இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். ரொம்பவே ஸ்பாஞ்சியான appam வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இந்த மாதிரி மிச்சம் உள்ள எல்லா மாவையும் நம்ம வந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ பெருசு சின்னது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய கரண்டி வந்து பெருசோ சின்னதோ நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து நமக்கு ஒரு 2 தான் இருக்குது, எல்லாமே பண்ணியாச்சு. கரண்டி ஃபுல்லாக எடுத்துகிட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக ஃப்ளேமை குறைச்சிட்டு நம்ம பண்ணும்போது கையை நகர்த்தாமல் ஒரே இடத்துல விட்டோம் அப்படின்னா நல்லா குண்டாக வந்துடும். ஃப்ளேம் வந்து பெருசாக வைக்காதீங்க. பெருசாக வச்சிங்கன்னா நமக்கு அங்கங்கேயும் ஒன்று ஒன்று நகர்ந்து போகிற மாதிரி இருக்கும். ஃப்ளேம் சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள், ரொம்பவே அழகாக ஒன்று கூட மாறாமல் அப்படியே குண்டாக வரும். நான் ஆரம்பத்தில் 1 2 வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேம் மீடியமில் இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன சின்ன துகளாக வந்து நகர்ந்து போகிற மாதிரி இருந்தது. இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சோடனே நமக்கு அப்படியே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பொறுமையாக அதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அப்படியே குண்டாக இருக்கும். மேலே அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே ரெண்டு பக்கம் பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஆறினதுலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்து நம்ம வந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இங்கே பாருங்கள், லேயர் லேயராக அப்படியே சொல சொலையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா மேலே வந்து அப்படியே நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்பாஞ்சியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே அருமையான appam வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.